அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம், கும்ப லக்னத்துக்காரங்க கடக லக்னத்துக்காரர்கள் தன்னுடைய தொழில் நிலைகளில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதே போல் மீன லக்ன நபர்களுக்கு தன்னுடைய வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும், ஒரு குறிப்பிட்ட ஒரு கும்ப லக்னத்துக்கு ஒரு திருமண அமைப்பு இந்த கிரக அமைப்பு இருந்தால் எப்படி இருக்குதோ அப்படிங்கிறத பற்றியும், அதே போல தனுசு ராசியில் குரு பகவான் இருக்கக்கூடிய நபர்கள், பொதுவாக தனுசு ராசியில குரு பகவான் இருந்தா அவர்களுக்கு என்ன செய்யும் அப்படிங்கிறத பத்தியும், கிரக இணைவுகள் சனி செவ்வாய் ஒரு இணைவு இருந்தாக்கா தொழிலுக்கு போராட்டம்னு சொல்லுவோம், அவங்க எந்த தொழில் செஞ்சா போராட்டம் இருக்காது அப்படிங்கிறத பத்தியும், சனி கூட இணைந்த கிரகங்களை பொறுத்து என்ன தொழில் செய்யலாம் அப்படிங்கிறத பத்தியும் இந்த காணொலியில பார்க்கலாம். அதே போல இப்போது யாருக்கு கடன் தீரக்கூடிய யோகம் என்பது இந்த ஆண்டு யாருக்கு இருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது வேலை யாருக்கு இப்ப கிடைக்கும், இல்ல தொழில் யாருக்கு இப்ப அமையும் அப்படிங்கிறத பத்தியும் இந்த காணொலியில பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியன் போற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றைவள் எங்களை கொல்லாமற் போய்காத்து இற்றை பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கு மேலேல் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றையிலோ எம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமே ராம மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராமநாம வரணனே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். அனைத்து ஆன்மீக ஆஸ்ட்ரோ டிவி நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி கும்ப லக்னம், உங்களுடைய லக்னம் கும்பமாக இருந்தால் இவர்கள் தொழில் கொஞ்சம் மேன்மைக்கு வரணும் அப்படின்னாக்கா, இவர்கள் இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு இப்ப ஆனந்த் பிரதர்ஸ், ஒரு குமார் பிரதர்ஸ், அதுபோல தன்னுடைய தொழில் நிறுவனத்தின் பெயரை பிரதர்ஸ் என்று சேர்த்து வைத்துக் கொள்வது இவர்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். யாருக்கு? இந்த கும்ப லக்னத்துல பிறந்து ஒருத்தர் தொழில் செய்யறாங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய தொழில் நிறுவனத்திற்கு நீங்க நியூமராலஜி படி எந்த பெயரை தேர்ந்தெடுத்தாலும் அந்த பெயருடன் இந்த பிரதர்ஸ் அப்படிங்கிறது வர மாதிரி. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஆனந்த். இந்த பிரதர்ஸ் அப்படிங்கிறத இது போல இந்த பிரதர்ஸ் அப்படிங்கிறத நீங்க சேர்த்து வைப்பது இந்த கும்பலக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லது, யோகமாக வேலை செய்யும். இது எந்த பேரா வேணா கூட இருக்கலாம். முன்னாடி நீங்க உங்க சாமி ஒரு வேற ஏதாவது ஒரு பேருகளை வச்சுக்கலாம். ஒரு ஒருத்தருக்கும் என்ன பெயர் நிலைகள் அமையும் நியூமராலஜி படி அமையும். சில பேருக்கு பேர் வச்சா நல்லா இருக்கும், சில பேருக்கு இன்சியல் வச்சா நல்லா இருக்கும். இது போன்ற விஷயங்கள் அது நியூமராலஜி கான்செப்ட்ல இருக்கு. யாருக்கு இன்சியல்ல பெயர் வச்சா நல்லா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னாக்கா சிலர் வந்து RS அப்படின்னு வச்சிருப்பாங்க, சிலர் வந்து SVS அப்படின்னு வச்சிருப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒருத்தர் VSன்னு வச்சிருப்பாங்க, ஒருத்தர் VMன்னு வச்சிருப்பாங்க. இப்போ VM brothers அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அப்போ இது போன்ற இன்சியல்ல யாருக்கு வைக்கணும், இல்ல இந்த மாதிரி பேர்ல வைக்கணுங்கிறது அது நியூமராலஜி கான்செப்ட். இப்போ பொதுவா நீங்க இன்சியல்ல வச்சாலும் பேர்ல வச்சாலும் எந்த ஒரு இது வச்சாலும் அது கூட பிரதர்ஸ்ங்கிற பேர் வந்து இந்த கும்பலக்னத்தில் பிறந்தவர்களும் இந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்களும் இந்த ரெண்டு லக்னங்கள்ல இது சொல்லப்படுறது வந்து லக்னத்திற்கு முதல் தரம், ராசிக்கு இரண்டாம் தரம். அப்போ கும்பலக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் ரெண்டு பேருமே நீங்களுடைய தொழில் நிறுவனத்திற்கு பிரதர்ஸ்ங்கிற பேரை வச்சுக்கோங்க. அடுத்தது, சார் பிரதர்ஸ்ன்னு பேர் வைக்க முடியல சார், ஏதோ ஒரு குலதெய்வத்து பேரை வச்சிருக்கிறோம், வேற ஏதாவது ஒரு சுவாமியின் பெயரை வந்து நம்ம வந்து வச்சிருக்கிறோம் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்கள் அதுல பிரதர்ஸ் சேர்த்த முடியாத பட்சத்தில் நீங்க வந்து உங்களுடைய சகோதர வர்க்கத்தை, உங்களுடைய சகோதரரை உங்களுடைய தொழில் நிறுவனத்தில் வைத்துக் கொள்வது சிறப்பு. உங்களுடைய சகோதரரை இந்த கும்பலக்னத்தில் பிறந்தவர்கள் தன்னுடைய தொழில பார்ட்னரா வச்சுக்கலாம். தன்னுடைய தொழில் நிறுவனத்துல கூட வந்து தன்னுடைய சகோதரரின் உதவியையும் சகோதரரையும் உடன் வைத்துக் கொள்வது இவர்களுக்கு தொழிலுக்கு யோகமாக வேலை செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல இந்த கடகலக்னத்தில் பிறந்த நபர்களுக்கும் தன்னுடைய சகோதரனை உடன் வைத்து தொழில் செய்வது என்பது சிறப்பான அமைப்பாக இருக்கும். சார் இந்த சகோதரனை உடன் வைக்க முடியல சார், பேரையும் வைக்க முடியல சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இப்ப ட்ரெண்டிங்கா ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்குது. இந்த கருங்காலி பிரேஸ்லெட்ல இருந்து, கருங்காலி குச்சில இருந்து, கருங்காலி முருகன்ல இருந்து நிறைய விஷயங்கள் வந்து ஓடிட்டு இருக்கக்கூடிய தன்மைகள். அந்த கருங்காலியை இவர்கள் தொழிலிடத்தில் வைத்துக் கொள்வதும் இவர்கள் அணிந்து கொள்வதும் இவர்களுக்கு இந்த கும்பலக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் கடகலக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் சிறப்பான அமைப்பாக இருக்கும். இதை வந்து நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம்.
இது கும்பம் கடக லக்னத்திற்கு தொழிலில் யோக நிலைகள் அடைவதற்குண்டான ஒரு சூட்சுமமான விஷயம். மீன லக்னம், உங்களுடைய லக்னம் மீனமாக இருக்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்க ஜாதகத்துல 12 ராசிகளில் மீன லக்ன நபர்களுக்கு 12 ராசிகளில் எங்க வேணாலும் இருக்கலாம். புதன் சூரியன் இணைவு, புதன் சூரியன் இணைவு இருந்துச்சுனாவே உங்களுக்கு இந்த ராசியில தான் இல்லை, இங்க கூட இருக்கலாம், அல்லது இங்க கூட இருக்கலாம். இந்த 12 கட்டங்கள்ல எங்க வேணாலும் புதன் சூரியன் அப்படிங்கிறது இணைவு இருந்துருச்சுன்னா இந்த மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எந்த வேலைக்கு போனாலும் ரெண்டு பேர் செய்ய வேண்டிய வேலையில அவரோட ஒருத்தர் தலையில கட்டக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. சார், ஒரு போஸ்டிங் போனேன், நான் போய் ஒரு 2 மாசத்துல எனக்கு அடுத்தது இருக்கக்கூடிய இன்னொரு போஸ்டிங் இருக்கிற ஒரு மாற்றலாகி போயிட்டாரு. அதுக்கு புது ஆள் போடாம நானே 2 பேர்த்து வேலையை செஞ்சிட்டு இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய நபர்களா இருந்தா இந்த கிரக இணைவு இருக்கும். இந்த 12 கட்டத்துல எங்க வேணாலும் இருந்தாலும் இந்த புதன் சூரியன் இணைவு அப்படிங்கிறது இருந்துருச்சு அப்படின்னாக்கா இந்த மீன லக்ன நபர்களுக்கு 2 பேர் வேலையை பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இது எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, நீங்க எங்க போனீங்கன்னாலும் இந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போனீங்கன்னாலும் அந்த அமைப்பு என்பது எதேச்சையாக அமைந்துவிடும். எனவே அதனை அனுசரித்து செயல்பட்டுக் கொள்வது சிறப்பு. இப்ப பையனையும் உங்க பையனையே வேலைக்கு சேர்த்துறீங்க, இது மாதிரி 12 லக்ன நபர்களுக்கு உண்டு. உதாரணத்துக்கு நீங்க ஒரு மீன லக்ன நபர்களுக்கு நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். அப்ப வேலைக்கு சேர்த்துனீங்கன்னா யாருக்கு ஒர்க் லோடு அதிகமா இருக்கும், ஒர்க் ப்ரெஷர் வந்து அதிகமா இருந்து 2-3 பேர்த்தோட வேலையை பார்க்க சொல்லுவாங்க அப்படிங்கிறது வந்து இது போன்ற இந்த மீன லக்ன நபர்களுக்கு புதன் சூரியன் நினைவு லக்னத்திலேயோ மேசத்திலேயோ ரிஷபத்திலேயோ மிதுனத்திலேயோ கடகத்திலேயோ இது போல இந்த 12 ராசிகளில் எங்கிருந்தாலும் 2 நபர்களின் வேலையை ஒரே நபர் தலையில் கட்டக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு உண்டு. எல்லா லக்னத்துக்கும் சொன்னோம், இன்னொரு லக்னத்துக்கும் சொல்லலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னத்திற்கு புதன் இங்க இருந்துச்சுன்னா போதும்.
புதன் வந்து இந்த மிதுன லக்ன நபர்களுக்கு புதன் இந்த மிதுன லக்னமா இருந்து புதன் உங்களுக்கு வந்து இந்த இடத்துல இருந்துச்சுனாவே இவங்களுக்கும் இது மாதிரி ரெண்டு பேர்த்தோட வேலையை இவங்க ஒருவரே செய்ய வேண்டிய கட்டாயம் என்பது உண்டு. இவங்களெல்லாம் படிச்சு முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போறப்பயே நீங்க மைண்ட் செட்டு இவங்களுக்கு இதை சொல்லி வச்சு அனுப்பி விடுறது சிறப்பு. அப்புறம் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் அங்க எனக்கு டார்ச்சரா இருக்கு, ரெண்டு பேர்த்து வேலையை பார்க்க சொல்றாங்க, மூணு பேர்த்து வேலையை பார்க்க சொல்றாங்க, எனக்கு சம்பந்தம் இல்லாத இன்னொரு டிபார்ட்மெண்ட் வேலையும் பண்ண சொல்றாங்க, ஒரே நேரத்துல ரெண்டு வேலையை செய்ய சொல்றாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கிரகமைப்பு மீன லக்னமா இருந்து புதன் சூரியன் இணைவு இருந்தாலோ, மிதுன லக்னமா இருந்து இங்க விருச்சிக ராசியில புதன் இருந்தாலோ இது போன்ற அமைப்பு என்பது உண்டு. 12 லக்ன நபர்களும் இது போன்ற அமைப்பு இருந்துச்சு அப்படின்னாக்கா ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு அமைப்பு மாறுபடும். இங்க ரெண்டு லக்னத்துக்கு நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம், இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. வரக்கூடிய காலகட்டத்துல ஒவ்வொரு லக்னத்துக்காக சொல்லலாம். அடுத்தது சார், சுக்கிரன்லாம் நல்லா சூப்பரா இருக்குது சார். ஆனா இப்ப சுக்கிரன் வந்து இந்த வீட்டுல உச்சமா இருக்கு. சுக்கிரன் வந்து இங்க வந்து உச்சம். சுக்கிரன் சூப்பரா இருக்குது சார். இந்த அமைப்பு இருந்தும் திருமண பந்தத்தில் சிறப்பு இல்லாம ஒற்றுமை இல்லாம பாதிப்பு அடையக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அப்போ கும்ப லக்னம் இந்த சூரியன் இங்க இருந்துச்சு அப்படின்னா, அதுவும் இந்த சூரியன் பரணி நட்சத்திரத்துல சித்திர மாதத்தில் பிறந்த நபர்களுக்கு இந்த ஒரு 10ஆம் தேதிக்கு மேல பிறக்கிறாங்க அப்படின்னாக்கா இந்த சூரியன் பரணி நட்சத்திரத்துல இருக்கும். இந்த கும்ப லக்னமா இருந்து சூரியன் இப்படி பரணி நட்சத்திரத்துல இருந்துச்சுனாக்கா இந்த சுக்கிரன் இப்படி உச்சத்துல இருந்தாலும் இவருக்கு 4, 9 கூடிய பாக்கிய ஸ்தானாதிபதி சுகஸ்தானாதிபதி வாக்குஸ்தானத்தில் நின்று உச்சம் பெற்றாலும் இந்த கும்பலக்ன நபர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை வரும். இது வந்து திருமண பொருத்தம் போடும்போது இதெல்லாம் பார்த்து நீங்க கவனமா சேர்த்தணும். என்ன சார் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் 10க்கு 10 பொருத்தம் இருந்தது, நல்லபடியா நிறைய பேர்த்துக்கிட்ட பார்த்தோம், பெரிய பெரிய ஜோதிடர்லாம் பார்த்தோம், ஆனா இப்ப வந்து ஒற்றுமை இல்லாம இருக்கு, திருமண வாழ்வு சிறப்பு இல்லாம இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களை பார்த்தீங்கன்னா இந்த கும்பலக்ன நபர்களுக்கு இந்த சூரியன் இங்க இருந்து சுக்கிரன் இந்த அமைப்புல இருந்துச்சுனாலும் உங்களுக்கு பிரச்சனை என்பது கட்டாயம் வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இது போல ஒவ்வொரு லக்னங்களுக்கும் இந்த கலத்திர அமைப்பை வச்சு கலத்திர அமைப்பு நல்லா இருக்குமா இல்லையா அப்படின்னு பார்ப்பதற்கு ஒரு சில ரூல்ஸ் வந்து நமக்கு வந்து உண்டு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த கடக லக்ன நபர்கள், ஏன்னா கடக லக்னத்துக்கு ஏற்கனவே ஒரு பலன் சொல்லிட்டோம்.
இதுவரை சொல்லாத சிம்ம லக்னத்துக்கு சொல்லலாம். சிம்ம லக்னமா இருக்குது. இங்க சனி பகவான் இருக்காரு. இவரு நிற்கிறது சனி பகவான் வந்து அவிட்ட நட்சத்திரத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த சிம்ம லக்னத்துக்கு அவிட்ட நட்சத்திரத்துல நின்று செவ்வாய் இங்க உச்சமே ஆனாலும் இவங்களுக்கும் பாத்தீங்கன்னா இந்த சிம்ம லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி பாக்கியாதிபதி 4, 9 கூடிய கிரகம் செவ்வாய் இங்க உச்சமா இருக்குது. இந்த சனி பகவான் கலத்தர ஸ்தானாதிபதி கிரகம் சனி பகவானும் ஆட்சியில இருக்குது. சனி பகவானும் ஆட்சியில இருந்து சுகாதிபதியும் உச்சத்துல இருந்து பாக்கியாதிபதியும் உச்சத்துல இருந்து ஆனாலும் இவர்களுக்கு பாத்தீங்கன்னா திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிறப்பு இருக்காது, பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த சனி பகவான் அவிட்ட நட்சத்திரத்திலிருந்து இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா கட்டாயம் நடக்கும். இது திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு இதை வந்து நம்ம வந்து பார்த்து செயல்படுத்திக் கொள்வது சிறப்பான அமைப்பு. அடுத்தது இந்த தனுசு ராசி. இந்த ராசியில குரு பகவான் நிற்கிறார். ஒரு ஜாதகத்துல தனுசு ராசியில் குரு பகவான் இந்த 12 கட்டங்கள்ல இந்த தனுசு உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. இந்த ஜாதகத்துல தனுசு ராசியில ஒரு குரு பகவான் என்ற அமைப்பில் குரு இங்க இருந்தாருன்னா இந்த அமைப்புல இருக்கக்கூடிய ஜாதகம் இந்த குரு தனுசு ராசியில இருக்கிறவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா, ஒரு முக்கியமான ஒரு பெரியவர்கள் நிறைந்த ஒரு சபை இருக்குது. ஒரு பெரியோர்கள் இருக்கக்கூடிய இடத்துல அந்த இடத்துல இவங்க ஈஸியா போய் அவங்களுக்கு நிகராக பழகக்கூடிய அவர்களுடன் மிங்கிள் ஆகக்கூடிய தன்மை என்பது இந்த குரு பகவான் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. ஈஸியா அவங்களுக்கு சம அந்தஸ்தோட பழகணும், சம அந்தஸ்து வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதே போல குடும்பத்திற்கு ஒரு தலைமை தாங்க வேண்டிய அமைப்பு என்பது இந்த தனுசு ராசியில் குரு பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உண்டு. இப்ப அப்பா இருக்காரு, அம்மா இருக்கிறாங்க, குடும்பத்துல ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்குது, இல்லை இவங்க தனித்த ஃபேமிலியா இருக்கிறாங்க, எப்படியான அமைப்பா இருந்தாலும் அந்த குடும்பத்திற்கு ஒரு டிசிஷன் மேக்கிங் பர்சனா ஒரு தலைமை தாங்கக்கூடிய அமைப்புல இந்த தனுசு ராசியில் குரு இருக்க வேண்டிய நபர்களுக்கு இயல்பிலேயே அமைந்துவிடும். பொதுஜன வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அமைப்பு என்பதும் மதிப்பும் மரியாதையும் குறையாத வாழ்க்கை என்பது இந்த தனுசு ராசியில் குரு பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஒரு விஷயம் கிடைச்சது அப்படின்னா அது நிறைவான விஷயமா கிடைக்கும்.
அறகுறையா விஷயங்களை கிடைக்காம அது ஃபுல்லா அந்த விஷயங்கள் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு பொருளே இவங்களுக்கு வருது அப்படின்னா அந்த பொருளோட நிறைவா அந்த பொருள் வந்து இவங்களுக்கு வந்து வந்து சேரும் அப்படிங்கிற தன்மை அப்படிங்கிறது உண்டு. இந்த தனுசு ராசியில குரு பகவான் இருக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா மற்றவர்களுக்கு கீழ்ப்படிந்து வேலை செய்யக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு இருக்காது. அப்போ தனுசு ராசியில் குரு பகவான் இருக்கக்கூடிய நபர்களை படிக்க வைக்கிறப்பயே வந்து நீங்க அதற்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து இவங்களை வந்து படிக்க வைக்கணும். சும்மா ஒரு டிப்ளமோ கோர்ஸ் படிக்க வச்சுட்டு அங்க கொண்டு போய் ஒரு சூப்பர்வைசராவோ ஒரு பிளான்ட்ல கொண்டு போய் சும்மா விட்டீங்கன்னாக்கா அதுக்கு மேல இருந்து ஒரு ஆர்டர் வந்து இதை அவர் செயல்படுத்தக்கூடிய நிலையில இருந்தாக்கா இவருக்கு அது வந்து ஒத்து வராது. தனுசு ராசியில் குரு பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மற்றவங்களோட ஆர்டரை கேட்டு கேட்டு இவரே தனித்தன்மையா இவரே ஃப்ரீயா செயல்படக்கூடிய தன்மையை தான் இவர் வந்து எதிர்பார்ப்பாரு. மற்றவர்களின் கீழ் செயல்படும் வாய்ப்பு என்பது குறைவு. அந்த இடத்துல இவருக்கு அதுல அது இவர் தான் இன்சார்ஜ், அதுக்கு இவர் தான் தலைமை, அதுக்கு இவர் தான் இன்சார்ஜ் அப்படிங்கிறது சொல்லக்கூடிய நிலையைத்தான் வந்து இந்த தனுசு ராசியில் குரு பகவான் இருக்கக்கூடிய நபர்கள் எதிர்பார்ப்பார்கள். இன்னொன்னு, இந்த தனுசு ராசியில் குரு பகவான் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு இடத்துல சின்ன இதுல போய் நுழைஞ்சாலும் அதுல இருந்து டக்கு டக்குன்னு மேல்நிலைக்கு போயிடக்கூடிய அமைப்பு என்பதும் உண்டு. அதுல இவர்களின் சொல்லுக்கு பிரதானமாக இருக்கக்கூடிய ஒரு துறையாக இருந்து இவரே முடிவெடுத்து செயல்படக்கூடிய அமைப்பில் இருக்க வேண்டியது அவசியம். அந்த அமைப்புல போய் சேர்ந்துட்டாங்கன்னா டக்குன்னு அதுல உயர்ந்து வரக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு உண்டு. இந்த தனுசு ராசியில குரு பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்ன வருதுன்னா, மற்ற நபர்கள் இவருடன் வந்து டக்குன்னு வந்து ஒரு மிங்கிள் ஆகக்கூடிய தன்மை என்பது அவங்க வரமாட்டாங்க. ஒரு 10 பேர் வேலை செய்யற இடத்துல, ஒரு 100 பேர் வேலை செய்யற இடத்துல, ஒரு இவரோட செக்ஷன்ல ஒரு 10 பேர் 20 பேர் இருக்கிறாங்கன்னா அந்த 20 பேருமே வந்து இவர் ஒரு தனியா இருக்கக்கூடிய தன்மைகளும் மீதி ஒரு 19 பேரும் வந்து இவர்களை டக்குன்னு நெருங்கி வரக்கூடிய தன்மைகள் குறைவா இருக்கும். இவருக்கு கிரகநிலைகள் ஒத்து போகின்ற நபர்கள் மட்டும்தான் இவர்களை வந்து நெருங்கி வருவார்களே ஒழிய பெரும்பாலான நபர்கள் இவர்களிடம் இருந்து நெருங்கி வருவதற்கு அச்சப்படக்கூடிய தன்மை என்பது உண்டு. அதே போல இந்த தனுசு ராசியில் குரு பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அடுத்தது இப்படிதான் நடக்க போகுது, இந்த அமைப்புல போனா இது வந்து இப்படிதான் போய் முடியும், அதாவது எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய அமைப்பு என்பதும் ஜோதிடத்திற்கு இது ஒரு சூப்பரான அமைப்பும். அதே போல எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அந்த வேலையில வந்து இப்படி போயிட்டு இருந்துச்சுனாக்கா பாரு இப்படி இதை பண்றாங்க, இது அடுத்தது இப்படிதான் போய் முடியும், பிரச்சனை இப்படி இருக்கும், இல்ல நல்லபடியா இருக்கும் அப்படிங்கிறத வந்து கணித்து விடக்கூடிய தன்மை என்பது இவர்களுக்கு உண்டு. அதே போல இந்த தனுசு ராசியில் குரு பகவான் இருக்கக்கூடிய நபர்கள் எவ்வளவு அவர்கள் வந்து ஒரு ஏதாவது ஒரு பற்றாக்குறை இருந்தாலோ, அவர்களுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இருந்தாலோ, ஒரு ஏழ்மை நிலை இருந்தாலோ அதை யாரிடமும் வந்து வெளிக்காட்டக்கூடிய தன்மை என்பது, அட இவருக்கு ஒரு இப்படி ஒரு பிரச்சனை இருந்துச்சா, அது நமக்கு தெரியாம போச்சே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுலதான் இந்த தனுசு ராசியில் குரு பகவான் இருக்கக்கூடிய நபர்கள் தன்னுடைய ஏழ்மையை, தன்னுடைய வருத்தத்தை யாரிடமும் எப்போதும் வெளிக்காட்டாத தன்மையில் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதே போல இந்த தனுசு ராசியில் குரு பகவான் இருக்கக்கூடிய நபர்களை வந்து நம்பிட்டா போதும்.
இவரை நம்பி இவர் எனக்கு நல்லா பண்ணி கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை ஒருத்தர் இவர் மேல வச்சுட்டாங்க அப்படின்னா அவர்களுடைய வெற்றிக்கு இவர் கடைசி வரைக்கும் அவர்களை வெற்றி பெற விடாமல், வெற்றி அடையாமல் இவர் வந்து தூங்க மாட்டார். அவங்களோட வெற்றிக்கு இவர் வந்து கடைசி வரை உழைப்பார். ஆனா இவரை நம்பி அந்த பொறுப்பை ஒப்படைத்து இவருடன் இணைந்து செயல்பட்டால் அவர்களின் வெற்றிக்கு இவர் துணை நிற்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. தனுசு ராசியில் குரு பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மூல நோய், பைல்ஸ் தொந்தரவு வரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. எனவே கவனமாக இருந்து கொள்வது, அதற்கு ஏற்ப ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டுக் கொள்வதும் மசாலா ஐட்டங்களை தவிர்த்து கொள்வதும் இவர்களுக்கு வந்து சிறப்பு. உணவுல தான் இன்னைக்கு வந்து நிறைய வந்து கெடுதலான விஷயங்கள் வந்து நமக்கு ஆர்டிஃபிஷியலா வந்து நிறைய வந்து விஷயங்கள் இருக்கிறதுனால உண்ணும் உணவில் நீங்க நல்ல ஜென்யூனான ஐட்டத்தை வந்து சாப்பிட்றதும், பைல்ஸ் தொந்தரவு எந்தெந்த பொருட்கள் எந்தெந்த வாழ்வியல் நடைமுறைகளை பயன்படுத்தினால் வருமோ அதனை எல்லாம் தவிர்த்து கொண்டு உணவு வகைகளை அமைத்துக் கொள்ள வேண்டியது இவர்களுக்கு மிக மிக அவசியம். அதே போல இந்த தனுசு ராசியில் குரு பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை என்பது சார் ஏதோ இல்லற வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரிதான் இருக்குமே ஒழிய பெரிய அளவுல அந்த இல்லற வாழ்க்கையில பெரிய சந்தோஷங்கள் தரக்கூடிய தன்மை என்பது சற்று குறைவான அமைப்பாகத்தான் இருக்கும். இது போல 12 ராசிகளிலும் சுக்கிரன் இருந்து இந்த குரு பகவான் இருந்தா என்ன பலன் அப்படிங்கிறத நாம வந்து வரக்கூடிய காலகட்டத்துல பார்க்கலாம். இப்போ முதல் முதல் இந்த குரு பகவான் தனுசு ராசியில் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தில் குரு பகவான் இந்த தனுசு ராசியில் இருப்பவர்களுக்கு முதல் முதல்ல ஆரம்பிச்சிருக்கிறோம். அடுத்து வரக்கூடிய காலங்களில் வாய்ப்பு ஒவ்வொரு ராசியில் குரு பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்க்கலாம். அப்புறம் முக்கியமான விஷயம், இப்ப கடன் யாருக்கு தீரும் இந்த ஆண்டு? உங்களுடைய ஜாதகத்துல விருச்சிக ராசியில சுக்கிரன், மேச ராசியில சுக்கிரன், இந்த செவ்வாய் வீடுகளில் சுக்கிரன் அல்லது இங்க சுக்கிரன், இங்கு சுக்கிரன், இந்த 4 ராசிகளில் சுக்கிரன் உங்களோட ஜாதகத்துல இந்த விருச்சிக ராசியிலோ அல்லது மேச ராசியிலோ அல்லது சிம்ம ராசியிலோ அல்லது கும்ப ராசியிலோ இந்த 4 ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தற்போது கடன் அடையக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. இந்த ஆண்டு கடனை வந்து தீர்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது இந்த 4 ராசியில் சுக்கிரன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உண்டு. எனவே அதற்குண்டான முயற்சிகளை செய்து வருவது சிறப்பு. அடுத்தது ஒரு சனி செவ்வாய் இணைவு, ஒரு உதாரணத்துக்கு 12 ராசியில எங்க இருந்தாலும் சரி, சனி செவ்வாய் இங்க இல்ல 12 ராசியில எந்த இடத்துல இருந்தாலும், ஒரு உதாரணத்துக்கு இல்லைன்னா இங்க, இது போன்ற எங்க இந்த 12 ராசிகளில் எங்க சனி செவ்வாய் சேர்ந்திருந்தாலும் தொழில வந்து ஒரு போராட்டமா இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு பொதுவான பலன்களாக சொல்லக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. யாருக்கு சார் அதை எப்படி சார் சமயோசிதமா நீக்கிக்கிறது அப்படின்னாக்கா, இந்த அமைப்பு சனி பகவான் செவ்வாயோட நட்சத்திரத்துல நின்னாலோ, செவ்வாய் கூட இருந்தாலோ, அல்லது சனி பகவானுக்கு அடுத்து செவ்வாய் இருந்தாலோ இவர்கள் படிக்கும் படிப்பை என்ஜினியரிங் துறையில் தேர்ந்தெடுத்துக் கொள்வது சிறப்பு. மெஷினரிகளை பயன்படுத்தி செய்யக்கூடிய வேலைகளை, மெஷின்களை, அதிகபட்சமான மெஷின்களை வைத்து செய்யக்கூடிய வேலைகளை இவர்கள் செய்தால் இந்த பாதிப்பு என்பது இயந்திர தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த பாதிப்பு என்பது வராது. எனவே இந்த சனி செவ்வாய் இணைவு எவ்வகையிலால் இருக்கக்கூடிய நபர்கள் என்ஜினியரிங் துறையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள், அல்லது மெஷினரிஸ் பயன்படுத்தி செய்யக்கூடிய தொழில் நிலைகளில் சென்று விடுங்கள். அதை சுய தொழிலாகவும் செய்யலாம், உங்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். அதே போல இந்த வருஷம் கடன் தேர்றது யாருக்குன்னு சொன்னோம். இந்த வருஷம் யாருக்கு வேலை கிடைக்கும்? வேலை இந்த ஆண்டு யாருக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இந்த சிம்மத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய நபர்களும், சனி பகவான் ஜனன ஜாதகத்தில் உச்சமாக இருக்கக்கூடிய நபர்களும் இந்த ஆண்டு இவர்களுக்கு தொழில் அல்லது வேலை என்பது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. யாருக்கு? சனி பகவான் இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும், சனி பகவான் சிம்ம ராசியில் உங்களோட ஜனன ஜாதகத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த ஆண்டு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அடுத்தது வேற யாருக்கு சார் வேலை கிடைக்கும் அப்படின்னாக்கா, கும்பத்தில் குரு பகவான், இந்த அமைப்பில் சனி பகவான் குரு பகவான் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இருந்தாலும் இந்த ஆண்டு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது உங்களுக்கு உண்டு. இந்த அமைப்பில் கும்பராசியில் குரு பகவான், மேசராசியில் குரு பகவான், விருச்சிக ராசியில் குரு பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் தற்போது வேலை இதுவரை கிடைக்காமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பதும், தொழில் தடங்களாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு தொழில் எப்போது அமைந்து வரக்கூடிய அமைப்பு என்பதும் உண்டு. பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இந்த விருச்சிக ராசியில் குரு பகவான் இருக்கக்கூடிய நபர்கள், இந்த ராசியில குரு பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எந்த ஒரு இதுக்கு போனாலும் அங்க கேஷ் ஹேண்ட்லிங் பண்ண வேண்டிய அமைப்பு என்பது கிடைக்கும். இங்க குரு பொருளாளர் பதவி, பணத்தை கையாளக்கூடிய பேங்க் டிரான்சாக்சனை பார்த்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை என்பது கிடைக்கும். அதற்கு அனுசரித்து அந்த வேலைகளை ஏற்றுக்கொள்வதும் அந்த வேலையை செய்வதும் இவர்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பரிகார வழிபாடு. சார், என் பையன் வந்து ஏதோ ஒரு பேட் ஹாபிட்ஸை பழகிட்டாரு, இல்லை அவருடைய நடவடிக்கைகள் நல்ல ஒழுக்க நிலைகள்ல வரணும், தீ ஒழுக்கங்கள் அது பழக்க வழக்கங்களா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கலாம், இல்லை ஒரு அடிக்ட் ஆயிடலாம், ஒரு ட்ரிங்க்ஸ் அடிக்ட் ஆயிடலாம், ஒரு ஸ்மோக்கிங் அடிக்ட் ஆயிடலாம். இன்னைக்கு அடிக்ட் ஆகக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது வந்து நிறைய இருக்கக்கூடிய தன்மைகள்ங்கிறது உண்டு. இந்த தீய ஒழுக்கங்கள், தீய ஒழுக்கம் நீங்கி நல்ல ஒழுக்கங்கள் மேம்படுவதற்கு யோகபாத பைரவர் என்ற அமைப்பில் இருக்கக்கூடிய பைரவரை சென்று வழிபாடு செய்து வந்தால், யோகபாத பைரவரை எந்த அளவுக்கு நீங்கள் முறைப்படி வழிபாடு செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு அந்த நபரின் வாழ்க்கையில் அந்த தீய ஒழுக்கங்களை விட்டொழித்து நல்ல நிலைமைக்கு திரும்பி அவரும் மகிழ்ச்சி அடைந்து குடும்ப உறுப்பினர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய தன்மை என்பது இந்த யோகபாத பைரவரின் பேரருளால் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. பயன்படுத்தி நீங்களும் சிறப்பு பெற்று உங்களுடைய சந்ததிகளும் மகிழ்ச்சியுடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். விரைவில் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, மகிழ்ச்சி, ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது.